Siddharth கேட்லாக்ல வரக்கூடிய உத்தாரா சில்க் ஆன்லைனில் அதிகமாக சேல் ஆகிக்கிட்டு இருக்க ஐட்டம் நம்ம happy tex நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சாரி பார்த்தீங்கன்னா அட்டகாசமான சாரீங்க. லைட் வெயிட்டு, அஃபிஷியல் வேருக்கு சிங்கிள் பீசஸ்னாலும் நீங்கள் கொரியர் வாங்கிக்கலாம். ரிச் பல்லுவாக வந்துடும். ஸோ இது நம்ம வந்து சிங்கிள் பீஸ்னாலும் இதை ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்குறோம். மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ பார்டரோட வந்துடுது, பிரிண்டோடையும் வந்துடுது. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம் happy tex. Saree ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பாந்தினி டிசைன்ஸ் வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம சாரீ பார்த்தீங்கன்னா ஃபைன் குவாலிட்டியாக இருக்கும். இது முந்தானி டிசைனு, ரசமலாய் காட்டன் சொல்லக்கூடிய குவாலிட்டி mulmul cotton இது. happy tex இப்போ நம்ம பார்க்குற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா mulmul cotton, ரசமலாய் காட்டன் சொல்லக்கூடிய குவாலிட்டி mulmul cotton இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட டிசைன்ஸ் நிறையா இருக்குதுங்க. So premium quality. So பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாரீ. எல்லாமே ஜெய்ப்பூரி பிரிண்ட்ஸ் தான் வரும். ஸோ இது நம்ம வந்து சிங்கிள் சாரீ வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ சிங்கிள் பீஸ்னால் நம்ம கொரியர் பண்ணிடலாம். ஸோ happy tex பார்த்தீங்கன்னா அவங்களோட special item, so mulmul quality வரக்கூடிய hand block print, Jaipuri prints. So இதில் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா டிசைன்ஸ் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி கவுண்டில் வரக்கூடிய bandhani sungudi cotton sarees with ப்ளவுஸும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ பஜாரில் எங்கே பார்த்தாலும் வித் ப்ளவுஸ் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ happy tex ஸ்பெஷலாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம இது வித் ப்ளவுஸ் சாரீஸு. சாரீ பார்த்தீங்கன்னா ஃபைன் குவாலிட்டியாக இருக்கும். இது முந்தானி டிசைனு. ப்ளவுஸுக்கும் உங்களுக்கு கையில் வந்து இந்த மாதிரி புட்டா ஒர்க்ஸ் வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி அப்படின்ற ரேஞ்சுக்கு நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இது நைன் ஃபிஃப்டி எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் நம்ம ரேட்டில் சேல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்களுக்கு ஃபைன் குவாலிட்டி டிசைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சுங்குடி வெரைட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா மூடு பனி சாரின்னு சொல்லுவாங்க. சாரீ ஃபுல்லாக பத்திக் ஒர்க் வந்துருங்க, வேக்ஸ் பிரிண்டிங் சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி குவாலிட்டியில் வித்தவுட் ப்ளவுஸில் வரும். அஞ்சரை மீட்டர் சாரீ. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பாந்தினி டிசைன்ஸ் வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ் ஃபிஃப்டின்ற ரேஞ்சிலே நம்ம சிங்கிள் பீசஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம் happy tex. ஸோ இதில் கலர்ஸ் வேணும்னாலும் நீங்கள் கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் டிசைன்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ இது சுங்குடி கட்டலே ஜருக பார்டர் வரக்கூடிய கலம்கரி சாரீ. கலம்கரியில் எப்பயுமே பார்டர்லெஸ் தான் வரும். நம்ம வித் பார்டரில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது ஹண்ட்ரட் குவாலிட்டியில் வரக்கூடிய சாரீ. இதுவும் பார்த்தீங்கன்னா அஞ்சரை மீட்டர் தான் வரும். சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ சாரீ பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ப்ரீமியம் குவாலிட்டியாக வரும். டையிங் நம்மளோட ஓன் டையிங். ஸோ துணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி இதில் கலர் செட் வாங்கிக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம் happy tex. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜருகை கட்டம், சுங்குடியிலே வரக்கூடிய ஃபைன் குவாலிட்டியில் வரக்கூடிய ஜருகை கட்டம் சாரீ செல்ஃபில் பண்ணுறோம். ஸோ ஃபைவ் கலர்ஸ் தான் ரன்னிங் ஃபாஸ்ட் ஃபைவ் கலர்ஸ் நம்மகிட்ட இருக்குது. ஸோ சாரீ ஃபுல்லாக ஜருகை கட்டம், செல்ஃப் கான்ட்ராஸ்ட் வராது, செல்ஃபில் வந்துடுது. சாரீ ஃபுல்லாக ஜருகை கட்டம், சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம் நம்ம. ஸோ ஃபைவ் மெயின் கலர்ஸ் ஆன்லைனில் அதிகமாக செல் ஆகி கொடுத்துருக்க கலர்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ மல்டிபிள் பீசஸ்னாலும் கிடைக்கும்.
ஸோ happy tex நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ happy tex அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நெகமம் காட்டன் ரேஞ்சில் வரக்கூடிய ஐட்டம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா handloom saree, pure cotton saree. So இதில் பார்த்தீங்கன்னா பல்லு வந்து உங்களுக்கு ரிச் பல்லுவாக வந்துடும். ஸோ இது நம்ம வந்து சிங்கிள் பீஸ்னாலும் இதை ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்குறோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா செவன் எயிட்டி. சிங்கிள் பீஸ்னாலும் நீங்கள் கொரியரில் வாங்கிக்கலாம். ஸோ கலர்ஸ் உங்களுக்கு வேணுங்க பட்சத்தில் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஸோ நெகமம் காட்டன்லேயே ப்ரீமியம் குவாலிட்டி, டீச்சர்ஸ் மோஸ்ட்லி அதிகமாக விரும்புறது, ஸ்டாஃப்ஸ் விரும்பக்கூடிய ஐட்டம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் உங்களுக்கு புட்டா ஒர்க் வந்துடும். ஹேண்ட்லூம் சாரீ தான். ஸோ நைன் ஹண்ட்ரட் அப்படின்ற ரேஞ்சில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இது வந்து ஃப்ரீ ஷிப்பிங்லேயே கொடுத்துடலாம். ஸோ இது ப்ரீமியம் குவாலிட்டி சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி உங்களுக்கு புட்டா ஒர்க்ஸ் வந்துருங்க. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் கலர்ஸ் வரைக்கும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பர்சாட் அப்படின்ற குவாலிட்டி. இது வந்து எல்லாமே jacquard all over net saree நிறையா பார்த்துருப்பீங்க. ஸோ இது நம்ம ஸ்பெஷல் குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்குறோம். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வந்துடும். ஜமிக்கி ஒர்க் த்ரீ எயிட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோங்க. Premium quality. So இது பார்த்தீங்கன்னா அதே ஜோர்ஜெட் நெட்டில் வந்து உங்களுக்கு டசல்ஸோட வந்துடும். வித் சாட்டின் ப்ளவுஸ் ஒர்க்கோட வந்துருங்க. ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் எயிட்டியில் கொடுத்துட்ருக்குறோம். ப்ரீமியம் குவாலிட்டி சாரீ ஆறு மீட்ரு வந்துடும். அது இல்லாமல் ஒரு மீட்ரு ப்ளவுஸ் எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட வந்துருங்க. ஸோ சாட்டின் இது வந்து கலர் சிக்ஸ் கலர் மேட்சிங் வரும். மல்டிபிள் செட்ஸ் அமௌண்ட் அவைலபிள் இருக்குதுங்க. சிங்கிள் பீசஸ்னாலும் நீங்கள் கொரியர் வாங்கிக்கலாம். ஸோ சித்தார்த் கேட்லாக்ல வரக்கூடிய உத்தாரா சில்க் ஆன்லைனில் அதிகமாக சேல் ஆகிக்கிட்டு இருக்க ஐட்டம் நம்ம happy tex நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சிங்கிள் பீஸ்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது எல்லாமே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச design. So all over floral பிரிண்டில் கிடைக்கும். இது யூனிஃபார்மும் பத்து பீஸ் இருபது பீஸ்னாலும் நம்ம கொரியர் அதுவும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் பார்த்தீங்கன்னா செவன் டுவெண்ட்டி ஃபைவ் ரேட்டுக்கு நம்ம சிங்கிள் பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங் வர கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ மல்டிபிள் செட்ஸ் செட் வைஸும் நம்மக்கிட்ட கிடைக்குதுங்க. ஸோ இது யூனிஃபார்மும் நம்ம வாங்கிக்கலாம். ஸோ டசரில் டிஜிட்டல் பிரிண்டோட சாரீ பார்த்தீங்கன்னா காப்பர் பார்டரோட வந்துடும். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி digital ikat and floral designs வந்துடும். நம்ம happy tex இது ஸ்பெஷல் குவாலிட்டி ஐட்டம். இதை பார்த்தீங்கன்னா six fifty single piece free ஷிப்பிங்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சாரீ பார்த்தீங்கன்னா அட்டகாசமான சாரீங்க. லைட் வெயிட்டு, அஃபிஷியல் வேருக்கு தாராளமாக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது. கலர் செட்ஸ் டிசைன்ஸ் வேணும் பட்சத்தில் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டிசைன்ஸ் வாங்கிக்கலாங்க. ஸோ முதல் இக்கட் ஓப்பன் பண்ணோம். இது வந்து ஃப்ளாரல் டிசைன். ஸோ டிசைன்ஸுலாம் அட்டகாசமாக இருக்கும், உங்களுக்கு ஐ கேச்சிங்காக இருக்கும். மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ பார்டரோட வந்துடுது, பிரிண்டோடையும் வந்துடுது உங்களுக்கு.